வாங்க சார் வாங்க.
வணக்கம்.
நான் உங்க பரம ரசிகன்.
அப்படியா?
உங்க படங்களை எல்லாம் ஃபர்ஸ்ட் டே பாத்துருவேன். இது நம்ம கடை தான் சார். உங்களுக்கு என்ன வேணும்?
அஞ்சலைக்கு ஒரு புடவை.
அஞ்சலி யார் வேலைக்காரியா?
என் பொண்டாட்டியோட பேரு.
ஆஹா, உங்க பொண்டாட்டி பேரை நான் பேப்பர்ல உமான்லங்க படிச்சிருக்கேன்.
அப்பா அம்மா வச்ச பேர் உமா, நான் செல்லமா கூப்பிடுறது அஞ்சலை.
ஆஹா, அப்போ உங்க பேர்ல ஒண்ணும் மாத்தம் இல்லையே?
என் பேர்ல ஒண்ணும் மாத்தம் கிடையாது, அது பச்சையப்பன் தான்.
பச்சையப்பனா?
அது வச்ச பேர் பச்சையப்ப, வச்சுக்கிட்ட பேர் சக்கரவர்த்தி.
இப்ப என்ன சார் படம் எடுக்கிறீங்க?
கடலிலே அலை.
கடலிலே அலையா? நான் நதியில சிலைன்னு பேப்பர்ல படிச்சேன்.
வச்ச பேர் கடலிலே அலை, வச்சுக்கிட்ட பேர் நதியிலே சிலை. சேலையை பாப்போமா?
ஏய், டைரக்டர் சக்கரவர்த்தி நம்ம கடைக்கு வந்திருக்காரு. நீ போய் ஒரு போட்டோகிராஃபர் பிடிச்ச.
சரி சார்.
ஏய், அவனை கேமராவோட வர சொல்லு.
சார், ஒரு 40-45 ரூபால சாயம் போகாத புடவைய காட்டுங்க சார்.
என்ன சார் விளையாடுறீங்க? உங்களுக்கு இன்னைக்கு திருமண நாள், உங்க மனைவிக்கு புடவை எடுக்க வந்திருக்கீங்க. 40-45 ரூபாய்க்கா புடவை எடுக்கிறது?
எனக்கு திருமணம் நாளா? உங்களுக்கு எப்படி தெரியும்?
இன்னைக்கு காலைல பேப்பர்ல படிச்சேனே.
ஓஹோ
இந்தப்பா ஒரு 1500 2000 ரூபாய் புடவை எடுத்து போடு.
சார், ஷூட்டிங் வந்த அவசரத்துல என் பர்ச வீட்டுல விட்டுட்டு வந்துட்டேன்.
உங்களை யார் சார் பணம் கேட்டாங்க? நீங்க புடவை எடுத்துட்டு போயிட்டே இருங்க, பில்ல பின்னாடி வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறேன்.
புடவை எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கலாம், பில்ல வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறீங்க. அப்ப இந்த 1000 ரூபாய் புடவை எல்லாம் வேண்டாம் சார், 2000 ரூபாய் 3000 ரூபாய் புடவை எடுத்து காட்டுங்க. பில்ல வீட்டுக்கு தானே அனுப்புறீங்க?
ஆமாங்க.
காட்டுங்க சார்.
யோ, பெரிய சினிமா டைரக்டர் வந்திருக்காரு. எங்க முதலாளிய வச்சு பல ஆங்கிள் படம் எடு. உன் தொழில் திறமை காட்டு. பட்டு புடவை 3469 ரூபாய், பட்டு ரவிக்க 640 ரூபாய், டாட்டின் உள்பாவாடை 86 ரூபாய், ரவிக்கைக்கு உள்ள போடுற வெள்ளை ரவிக்க 48 ரூபாய். ஆக மொத்தம் 4243 ரூபாய். இந்தாங்க பில்லு.
தம்பி, இதெல்லாம் அவர் எனக்காக வாங்கியிருக்க மாட்டாருப்பா. ஏதாவது சினிமா படத்துக்கு ஹீரோயினுக்காக வாங்கியிருப்பாரு.
நீங்க எங்கங்க இருக்கிறீங்க? எந்த டைரக்டர் சினிமா நடிகைக்கு துணிமணி வாங்கி கொடுப்பாரு? அதுக்குன்னு காஸ்டியூமர்னு ஒருத்தர் இருக்காரு. இன்னைக்கு எங்க திருமண நாளு, என் பொண்டாட்டிக்கு பட்டு புடவை எடுத்து கொடுக்கணும், ஆனா துட்டு எடுத்துட்டு வரலான்னு சொன்னாரு. அதனால என்ன, நீங்க துணியை எடுத்துட்டு போங்க, பில்ல வீட்டுக்கு கொடுத்து அனுப்புறேன்னு எங்க முதலாளி சொன்னாரு. அவர் பார்சல் எடுத்துட்டு போயிட்டாரு, நான் பில்ல எடுத்துட்டு வந்துட்டேன். ஐயா கடையை விட்டு புறப்பட்டு 3 மணி நேரம் ஆச்சு, இன்னும் வீட்டுக்கு வந்து சேரலீங்களா?
கொஞ்சம் இருப்பா.
Good morning sir. அம்மா பணம் கொடுத்தாங்க சார். நல்லதா சார், வரேன் சார்.
ஆஷ்ட்ரே, என்னாச்சு உனக்கு?
பார்சல் எங்குங்க?
எந்த பார்சல்?
ஆனாலும் நீங்க ரொம்ப மோசம். எனக்காக கடைக்கு நீங்களே போய் பிரா வாங்கணுமா?
என்னடி வளர்ற?
இப்படிதான் செய்யறத செய்வீங்க, அப்புறமா சல்லு சல்லுன்னு விழுவீங்க. புடவை என்ன கலருங்க?
புடவை கலர் என்னடி சொல்ற?
வெட்டிங் ஆனிவர்சரிக்காக புடவை வாங்குற விஷயம் எனக்கு தெரியும். புடவையும் பிளவுஸும் மேட்சிங்கா இருக்கா?
இந்த பாருமா, என் ஹீரோயின் எவன் கூட ஓடிட்டா. நானும் ப்ரொடியூசர் என்ன செய்யறதுன்னு தலையை பிச்சுக்கிட்டு இருக்கோம். பொண்டாட்டி இருக்கிற ஞாபகமே இல்ல. வெட்டிங் ஆனிவர்சரி எப்படி ஞாபகம் இருக்கும்? நான் ஒண்ணும் வாங்கிட்டு வரல.
நீங்க வாங்காம தான் அந்த கடைக்கார பையன் வந்து 4500 ரூபாய் வாங்கிட்டு போனானா?
4600 ரூபாய். என்ன பையன், என்ன பையன்?
அந்த பையங்க சின்ன பையங்க.
அஷோ, கரெக்ட்.
வாங்க சார், வாங்க வாங்க அம்மா வாங்க. இவங்க தான் அஞ்சலையா சார்?
அஞ்சலையா?
நீங்க செல்லமா கூப்பிடுற பேருன்னு சொன்னீங்களே,
நான்சென்ஸ். நீங்க தான் இந்த கடைக்கு முதலாளியா?
என்ன திடீர்னு சந்தேகம்?
உங்க கடைக்கு வந்து நான் புடவை வாங்கினதா வீட்டுக்கு பில் அனுப்பிச்சிருக்கீங்க. உங்க பையன் வேற வந்து பணத்தை வாங்கிட்டு போயிருக்கான். எப்ப சார் உங்க கடைக்கு வந்த?
என்ன சார் இப்படி கேக்குறீங்க? நீங்க தான் வந்தீங்களே.
What the hell? நான் உங்க கடைக்கு வரல, புடவை வாங்கல, பில் அனுப்ப சொல்லல. என்ன அஞ்சலா ஓகேயா? உமா ஓகேயா? பில்ல ரீஃபண்ட் பண்ணுங்க. பணத்தை திருப்பி கொடுங்க சார்.
நீங்க எங்க கடைக்கு வரலன்னு சொல்றீங்களா? அப்ப காலையில வந்தது யாரு? உங்க டூயல் ரோலா? இது என்ன சினிமா கிளைமேக்ஸா?
யார் சார் இவன்?
நீங்க இங்க வரலனா உங்க போட்டோஸ் எல்லாம் எப்படி வந்தது? ஏன் சார், நீங்க சின்ன வீட்டுக்கு புடவை வாங்குறதா சொல்லி இருந்தா நான் பெரிய வீட்டுல பில்ல கொடுத்திருக்க மாட்டேனே. நீங்க பெரிய வீடு தானே?
இங்க பாருங்கம்மா.
உமா, உமா,
டேய், அவர் எவ்வளவு பெரிய ஆளு, அவரை போய் நேரடியா சின்ன வீடு பெரிய வீடுன்னு கேக்குறியே.
சினிமா டைரக்டர் தானே முதலாளி. சின்ன வீடு, பெரிய வீடு, மாடி வீடு, ஓட்டு வீடு, குடிசை வீடு, கிட்டத்தட்ட ஒரு காலனிய செட்டப்ல இருக்கும்.
மச்சான், நீ ஆசையோட வாங்கி அனுப்புன பட்டுப்புடவை கிடைச்சது. அது நான் கட்டிக்கிட்டு நம்ம ஊர்ல தெரு தெருவா போய் என் மச்சான் வாங்கி கொடுத்த புடவைன்னு எவ்வளவு பெருமையா சொல்லிட்டு வந்தேன் தெரியுமா? ஆனா நீ அந்த புடவை வாங்கினது தவறான வழின்னு என் மனசாட்சி என்ன உறுத்த ஆரம்பிச்சிருச்சு. அதனால உடனடியா அந்த டைரக்டரை சந்திச்சு பேசி நடந்ததையெல்லாம் சொல்லி மன்னிப்பு கேட்டு புடவை அவர்கிட்டே திருப்பி கொடுத்துரு. இல்லைனா இந்த அஞ்சலை உனக்கு சொந்தம் இல்ல.
ஐயோ, என்ன ஆச்சரியம்! உங்களுக்கு தான் நான் டெலிபோன் பண்ண வந்தேன், நீங்களே இங்க இருக்கீங்க. இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க, எங்க வீட்டு பக்கம் வரல? யாராவது உங்களை பாத்துட்டாங்களா? என்னைக்குதான் உங்க பயம் உங்களை விட்டு போதோ. பாவம் பாப்பா, 3 நாளா நீங்க வீட்டுக்கு வரலையா? ரொம்ப அழைச்சு போயிட்டா தெரியுமா? இத பாருங்க, இனிமே உங்களால வர முடியல. ஏதாவது இடம் சொல்லுனா ஒரு இங்கிலாந்து லெட்டர். நம்பர் 7, பாலகிருஷ்ணா தெரு, வேதநாயக நகர். இந்த மாதிரி பாப்பா, இந்த மாதிரி காரணத்துக்கா என்னால வர முடியல, அவ்வளவுதானே. என்னதான் பாப்பா சின்ன வீடா இருந்தாலும் அவ உங்களை எவ்வளவு நேசிக்கிறா தெரியுமா? 651401 அப்படின்னு அவளால உங்களுக்கு போன் பண்ண முடியுமா?
651401 அதானே? முடியாது.
ஆமா, நீங்க யாருக்கு டெலிபோன் பண்ண அந்த பூத்துக்கு வந்தீங்க?
டைரக்டர் சக்கரவர்த்திக்கு.
என்ன வளர்றீங்க? நீங்க தானே டைரக்டர் சக்கரவர்த்தி.
உங்களுக்கு தான் போன் பண்ணான்னு.
மறுபடியும் வளரல? எனக்கு ஏது போனு?
இல்லையா? உங்க வீட்டுக்கு தான் வந்துட்டு இருந்தேன். திடீர்னு ஏத்தாப்புல தெரிஞ்ச ஒருத்தர் வந்துட்டாரு. அவர்கிட்ட இருந்து மறையணுங்கிறதுக்காக இங்க ஒளிஞ்சுக்கிட்டேன். யாராவது பாத்திர போறாங்க, நீங்க கிளம்புங்க.
நீங்க வருவீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா வரேன்.
Okay, bye.
By.
என் புருஷன் மீன் பிடிக்க கடலுக்கு போகும்போதெல்லாம் உங்க போட்டாவை தொட்டு கும்பிட்டுதான் சாமி போவாரு.
உங்க வரதட்சணைங்கிற படத்தை பார்த்துட்டு தான் என் மாப்பிள்ள ஒரு பைசா வரதட்சணை வாங்கிக்காம கோயில்ல வச்சு கல்யாணம் பண்ணிட்டார் சார்.
உங்க மறுமலர்ச்சி படத்தை பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வந்து ஒரு விதவையை கல்யாணம் பண்ணிட்டு இருப்பேனா சார்?
அஞ்சல, உன் லெட்டருக்கு மதிப்பு கொடுத்து டைரக்டர் சக்கரவர்த்திக்கு போன் பண்ணி மன்னிப்பு கேட்கலாம் தான் இந்த டெலிபோன் பூத்துக்கே வந்த. ஆனா அதை விட பெரிய பொறுப்பு இப்ப எனக்கு மாட்டிடுச்சு. ஒரு நல்லவனை திருத்த போறேன், அவனை அவன் மனைவி கிட்ட ஒப்படைக்க போறேன், ஒரு சின்ன வீட்டை துரத்த போறேன். என்ன மன்னிச்சிருமா?
சக்கரவர்த்தி, என்னம்மா கண்ணு சௌக்கியமா? யாரா பேசுறது? நமக்கு பேர் கிடையாதுமா, அட்ரஸ் தரேன் குறிச்சுக்க. நம்பர் 7, பாலகிருஷ்ணா தெரு, வேதநாயகன் நகர். வீட்டுல இருக்கிற குத்து விளக்குக்கு துரோகம் பண்ணிட்டு பெட்ரோமேக்ஸ் விளக்குக்கு பின்னாடி போறியே, இது நியாயமா கண்ணு? நீ அனுமான், உன் சக்தி உனக்கு தெரியாது, எனக்கு தெரியும். இந்த நாட்டுல உனக்கு இருக்கிற மரியாதை என்ன, கௌரவம் என்ன? உனக்கு சின்ன வீடு தேவையா? உன்னை இப்ப தாய்க்குணம் தலையில தூக்கி வச்சுக்கிட்டு கூத்தாடுது. ஆனா இந்த சின்ன வீடு விஷயம் வெளியே தெரிஞ்சது கண்ணா, கண்ட கண்ட ஊர்ல கண்ட கண்ட கிராமத்துல தாய் குளம் காரி துப்பும். ஓய், உன்னை நீயா திருந்தணும், இல்ல நான் உன்னை திருந்த வைப்பேன். யாரு சார் நீங்க? டைரக்டருக்கு டைரக்டர், இயக்குனருக்கு இயக்குனர், கோவலனுக்கு காவலன். நீயும் அக்காவை தான் எங்கேயோ போய் ஏதோ உளறி இருக்கீங்க. கரெக்டா அட்ரஸோட போன் பண்ற ஒருத்தன். இந்த பாருங்க, முன்ன மாதிரி என்னால அடிக்கடி இந்த வீட்டுக்கு வர முடியாது. என் மாமனார் ஒரு ஊர்ல இருந்து வந்திருக்காரு, பக்கத்துல இருந்தே கழுத்தா இருக்கிறார்.
அடையாறுல 3 கிரவுண்ட் சீப்பா வந்திருக்கு. 15 லட்சம் ரூபாய் தான் சொன்னேன், பதிலே சொல்லியே.
அதெல்லாம் யோசிக்க இப்ப நேரம் இல்ல, நான் வரேன்.
ஏன்பா அவரை போட்டு பணம் பணம்னு புடுங்கி எடுக்கிற?
நீ பேசாம இருடி, எனக்கு எல்லாம் தெரியும். இப்பவே ஜாக்கிரதையா இருந்ததா பின்னால நம்ம சௌரியமா இருக்க முடியும்.